பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி ஷூட் பண்ணது 1/12/2024. அஜ்மீரில் கொஞ்சம் தூரம், கிட்டத்தட்ட ஒரு 60-70 கிலோமீட்டர் வந்திருக்கோம். ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனு, ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே வந்து ஒரிஜினல் பிளட் லைன் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இன்டீரியராக வந்து வாங்கினா மட்டும்தான். வளர்க்குற ஆடுகள், அறுக்கிற ஆடு நம்ம மண்டியிலே எடுத்துடலாம். பட் வளர்க்குற ஆடுங்கள் வந்து நம்ம இப்படி தான் போய் எடுத்து கொடுப்போம். அந்த சிரோகி ஆடுங்கள் பார்த்திங்கன்னா முதுகில் அந்த மாதிரி ஒரு மாதிரி பெண்டாக கருவாக வரும். அந்த மாதிரி ஆடுங்கள் தான் வந்து உங்களுக்கு ஒரிஜினலான பிளட் லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடுங்கள் எங்கே கிடைக்குதோ, இங்கே வந்து பாசட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். சில அஜ்மீரை சுற்றி உள்ள இடங்களில் வந்து ராஜஸ்தானில் சில வில்லேஜில், சில அதே மாதிரி சில டிஸ்ட்ரிக்டில் உள்ள பர்டிகுலர் வில்லேஜில் தான் இந்த மாதிரி ஆடுங்கள் கிடைக்கும். அங்கே நம்ம வந்து வந்திருக்கோம். நான் நம்மளுடைய பர்ச்சேஸ் டீம் எல்லாமே வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் காமிச்சிருப்பேன். எவ்வளோ இன்டீரியர் வில்லேஜ் அப்படின்னு பாருங்கள். இவ்வளோ தூரம் வந்து யாரும் ரிஸ்க் எடுத்து வளர்ப்பாடுங்கள் வந்து வாங்க மாட்டாங்க. சந்தையில் கிடைக்கிறதுல ஏதாவது அந்த கட்டிங் ஆடுங்கள்லேயே வந்து 1-2 பெஸ்ட்டாக மாட்டுறதை பிரித்து பிரித்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு அதை வந்து 20,000 30,000 தலையில் கட்டுவாங்க. நிறையா இங்கே வந்து ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் நீங்கள் ரெகுலராக நீங்கள் அஜ்மீர் சந்தைக்கோ இல்லை ராஜஸ்தானில் இருக்க சந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் யூடியூப்பில் வீடியோ போடுறாங்களோ உங்களுக்கு வளர்ப்பாடுங்க, அதே மாதிரி கட்டிங் பர்பஸ்ன்னு போடுறாங்களோ எல்லாரையும் நீங்கள் சந்தையில் பார்க்கலாம். அவங்க எல்லாருமே வந்து அந்த கட்டிங் பர்பஸ்க்காக கொண்டு வர்ற ஆடுங்களில் அந்த கழிக்கிறாங்கல்ல பெரிய பெட்டை ஆடுங்கள், அதுகளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 1-2 ஏதாவது ஒன்று மாட்டும். அந்த மாதிரி ஆடுங்களை அவங்க அதில் கொஞ்சம் வந்து அந்த கிண்ணர்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது பத்தினி ஆடுங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு ஓங்குதாங்க, வெயிட்டாக தெரியும், நல்லாயிருக்கும், சைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஆடுங்கள்லாம் எடுத்து செனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து அது ஒரு சிலர் நல்லா கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் ஏகமாக குறை சொல்லலை. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ இன்டீரியரான வில்லேஜு நம்ம போயிட்டுருக்கோம். இது ஷூட் பண்ணது தான் எல்லாம். இப்போ ஆடுங்கள் வந்து நம்ம வாங்குறதுக்காக வந்தோம். கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால அவங்க மேய்க்கிறதுக்கு ஓட்டிட்டாங்க. இப்போ மறுபடியும் அவங்கள ஓட்டிகிட்டு வர சொல்கிறோம். அந்த ஆடுங்களை பாருங்கள், என்ன அழகான குவாலிட்டியில் இருக்குது, எப்படி வருது ஒவ்வொரு ஆடும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம பெஸ்ட்டாக சூஸ் பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி இதில் கலெக்ஷன் எடுத்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் போடுறேன். என்ன இன்றைக்கி வாங்கியிருக்கோம் அப்படின்றத போடுறேன். இது ஃபுல்லாக இப்போ வந்து மறுபடியும் அவங்கள வந்து இந்த காடுங்கள்லேருந்து அவங்களுடைய இடத்துக்கு ஓட்டிகிட்டு வர சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட அவங்க உட்காந்துருக்க இடம், அவங்களுடைய வீடு, அதிலேருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ளே போனோம். அதுக்கப்புறம் ஆடுங்கள் எனக்கு பிடிச்சிக்கிருச்சு. இதில் நான் செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ரேட்டு பேசி எடுத்து நம்ம பண்ணை கொண்டு வந்துட்டு இன்ஷால்லா அவங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்.
வளர்ப்பு ஆடுகள் தாராளமாக நீங்கள் என்கிட்ட வாங்கலாம். நம்ம நியாயமான விலையில் பண்ணித்தரேன். உங்களுக்கு ரேட் அதிகமாக இருந்தால் கூட ஜென்யூனான பொருள் உங்களுக்கு கிடைக்கும், ஒரிஜினலான பொருள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே சினை ஆடுகள் வந்து கம்பல்சரி வந்து செனை செக் பண்ணி தான் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். இந்த குட்டிங்களை உங்களுக்கு மார்க்கெட் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் என்கிட்டயே கொடுத்துர்லாம். இந்த குட்டிங்கள் வந்து பிறந்து 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு 15 கேஜிக்கு மேலே போயிடும். உங்களுக்கு மார்க்கெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பால் அதிகம் உள்ள ஆடு சிரோகி. இதை வந்து இந்தியாவில் உள்ள அந்த நாட்டு ஆட்டு இனங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 2வது இடத்துல இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஜமுனாபாரி இருக்கும். பட் அது வந்து எல்லாம் வாங்கி மார்க்கெட்டுக்கெலாம் விற்கிறதுல எல்லாம் அழகுக்கு தான் வாங்கி வாங்கி மாற்றுறாங்களே ஒழிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அது கறி பர்பஸ்க்கு வந்து பயன்படுற மாதிரி இல்லை. அந்த மாதிரி நீங்கள் போடுறது புத்திசாலித்தனம் இல்லை. உங்களுடைய பணங்களை போட்டு ஒரு அந்த மாதிரி பெரிய ஹைப்ரிடில் போட்டு காசு வேஸ்ட் பண்ண வேணாம். இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கறி பர்பஸ்க்கு கொடுக்கலாம். மில்கிங் ஈல்டு வந்து நல்லாயிருக்கும். ஒரு 50 ஆடெல்லாம் வச்சுருந்தோம்னா அந்த பால் எடுத்து விற்றாவே வந்து உங்களுக்கு மாதத்துக்கு சரியான வருமானம் கிடைக்கும். ஆட்டுப்பாலுக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. நம்மளே வந்து சேல் பண்ணி கொடுக்கலாம். இன்ஷால்லா யாருக்காவது தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள், சினை ஆடுகள் தான். இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா நம்மளை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா எடுத்து கொடுக்கலாம். அடுத்த வாரத்தில் நம்ம பண்ணையிலேயே இதெல்லாம் அவைலபிள் இருக்கும். அஜ்மீருக்கு வந்து பார்த்து வாங்கணுன்றவங்க தாராளமாக வாங்க. இங்கேயே உங்களுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணி தரேன். நல்ல மாதிரியாக ஜென்யூனாக ஏமாற்றம் இல்லாமல் திருப்தியாக நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். உங்களுடைய பாதுகாப்புக்கு ஏஜேஎஸ் நிறுவனம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உத்தரவாதம் தரும். இது இலந்த பழ மரம். இது பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதையும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சின்ன வீடியோ தான். பர்ச்சேஸ் பண்ணி முடித்துட்டு நாளைக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தர்றேன். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஒரு அட்வென்ச்சர் மாதிரி இருந்துச்சு. ஹில்ஸில் வந்து நம்ம போய் உள்ள இன்டீரியராக பார்த்து இதெல்லாம் வந்து ரொம்ப பழக்கமான ஆள்களுக்கு தான் இந்த மாதிரி கூப்பிட்டு வருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.